வணக்கம் நண்பர்களே. எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணங்கள் அழகானால் வாழ்க்கை அழகாகுங்க. பனீர் சான்ட்விச் செய்யலாம் வாங்க. கடாய் சூடேறினதும் மூன்று டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறாங்க. ஆயில் சூடான பிறகு கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய ஆனியனை சேர்த்துக்கிறாங்க. ஆனியன் நல்லா வதங்கட்டோங்க. ஆனியன் வதங்கின அப்புறம் ஆஃப் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறாங்க. இது சேர்த்து நல்லா அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு டொமேட்டோ அரைச்சி அந்த பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கிறாங்க. இதை நல்லா வதக்கினோம்னா தக்காளி வெந்துடும். இதோட சால்ட் ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கிறாங்க. கால் டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர் சேர்த்துக்கிறாங்க. ஹாஃப் டீஸ்பூன் ஜீரா பவுடர் சேர்த்துக்கிறாங்க. ஒன் டீஸ்பூன் தனியா powder, one teaspoon chilli powder சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிறாங்க. இந்த மசாலா எல்லாமே லைட்டாக குக்கான பின்னாடி நல்லா சாப் பண்ணி வச்சுருக்க, சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்க பன்னீரை இதோடு சேர்த்துக்கலாங்க. இந்த பன்னீர் மசாலா எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஒரு two to three minutes paneer இதில் லைட்டாக குக் ஆகட்டுங்க. அது குக் ஆன அப்புறம் ஆஃப் டீஸ்பூன் கஸ்தூரி மேத்தி சேர்த்து நல்லா கலந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணோம்னா நம்மளுக்கு வேண்டிய ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சுங்க. சாண்ட்விச் ப்ரெட்டில் சால்டட் பட்டர் எடுத்து ஒரு பக்கம் ரெண்டு ப்ரெட்டில் ஒரு ஒரு பக்கம் அப்ளை பண்ணிக்கிறாங்க. அப்ளை பண்ணி இந்த ஸ்டஃபிங் ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதை எடுத்து ஃபில் பண்ணி அதுக்கு மேலே சீஸ் ஸ்லைஸ் கொஞ்சம் அது மேலே வச்சு இன்னொரு ப்ரெட் வச்சு மூடி சாண்ட்விச் மேக்கரில் வச்சிடலாங்க.
இந்த சாண்ட்விச் பன்னீர் யூஸ் பண்ணி செய்கிறதுனால ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்குங்க. ப்ளஸ் பட்டர், சீஸ் இதெல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்கு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாண்ட்விச் மேக்கர்லேருந்து சாண்ட்விட்சை நம்ம வெளியே எடுத்துக்கலாங்க. எடுத்து அதை கிராஸாக கட் பண்ணி டொமேட்டோ சாஸோட சர்வ் பண்ணும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த பன்னீர் சாண்ட்விச் பிடிச்சிருந்ததுன்னா தேநீர் கடை சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வாழ்க வளமுடன்.